நெக்ஸ்ட் சம் படிச்சு காட்டுறேன் பாருங்க. ஒரு வயல்வெளி, வட்ட வடிவ வயல்வெளியோட சுற்றளவு நாற்பத்தி நாலு மீட்டர். வயல்வெளியோட மையத்தில் அடிக்கப்பட்டுள்ள முளையில் தும்பு கயிறு கொண்டு ஒரு பசுமாடு கட்டப்பட்டுள்ளது. வயல்வெளி முழுவதும் பசுமாடு மேய முடியுமானால் பசுமாடு கட்டப்பட்டுள்ள தும்பு கயிற்றின் நீளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. எப்படி போடுறீங்க? வட்ட வடிவ வயல்வெளியோட மையத்தில் இருக்க மையத்தில் இருக்க கட்டையிலேருந்து அவங்க வந்து தும்பு கயிறு கொண்டு பசுமாடு கட்டியிருக்காங்க. அது வயல்வெளி முழுவதும் மேய முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தும்பு கயிற்றோட நீளம் தான் என்ன? ஆரம் தான் கேட்டிருக்காங்க. அது வட்டத்தோட ஒரு ஆரம் கேட்டிருக்காங்க. சரி, அப்போ சி is equal to சுற்றளவு கொடுத்தாச்சு. ஃபார்முலா, சுற்றளவுக்கு ஃபார்முலா டூ பை ஆர். அப்போ நாற்பத்தி நாலு equal to two pi r. R எப்படி கண்டுபிடிப்பீங்க? Forty four divided by two pi, twenty two by seven. Cancel பண்ணால் ஆர் வேல்யூ செவன் மீட்டர். ஓகேவா?
நெக்ஸ்ட் சம் பாருங்க. ஒரு வட்ட வடிவ பூந்தோட்டத்தோட ஆரம் ஐம்பத்தி ஆறு மீட்டர். அத்தோட்டத்திற்கு வேலி போட மீட்டருக்கு ரூபாய் பத்து செலவாகும் எனில் ஆகும் மொத்த செலவு எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து வட்ட வடிவ வட்ட வடிவ பூந்தோட்டம், அதில் வந்து ஆரம் கொடுத்தாச்சு ஐம்பத்தி ஆறு. ஸோ வந்து ஆரம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து சுற்றளவு கண்டுபிடிச்சிடலாம், டூ பை ஆர். ஏன்னா வேலி போடுறதுன்னா சுற்றளவு ஃபுல்லாக வேலி போட போகிறோம். அப்போ சுற்றளவு எத்தனை மீட்டர்னு தெரிஞ்சால் தானே எவ்வளோ செலவாகும்னு கண்டுபிடிக்க முடியும். ஸோ வந்து C equal to two pi ஆரா, two pi two pi r fifty six, two into twenty two by seven into fifty six. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா எயிட் வரும். இதை ம மல்டிப்ளை பண்ணிங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி டூ வரும் மீட்டர். ஓகேயா? இப்போது ஒரு மீட்டருக்கு ஆகும் செலவு ரூபாய் பத்துன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் சுற்றளவு, சரியா? அதுக்கு ஆகுற செலவு பத்து இன்ட்டு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அப்போ மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய். இதுதான் ஆன்சர், ஆகும் செலவு. தேர்ட் சம் பாருங்க. ஒரு வட்ட வடிவ பூங்காவிற்கு வெளியிட ஒரு மீட்டருக்கு ரூபாய் ஐந்து வீதம் ஆகும் மொத்த செலவு ஆயிரத்தி நூறு. பூங்காவோட ஆரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வேலியிட இப்போ வந்து சுற்றளவு ஃபுல்லாக மீட்டருக்கு அஞ்சு ரூபா செலவு பண்ணால் ஆகும் மொத்த செலவு ஆயிரத்தி நூறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து சி கண்டுபிடிச்சிடலாமா? சி கண்டுபிடிச்சிடலாமா?
ஓகே, இரநூத்தி இருபது வரும். இப்போது என்ன கண்டுபிடிக்கணும்? ஆரம் கேட்டிருக்காங்க. சி தெரிஞ்சால் ஆரம் கண்டுபிடிக்கிறது ஈஸி. ஓகேவா? சி வந்து டூ பை ஆர் சுற்றளவு, அது இரநூத்தி இருபது. இதுலேருந்து ஆர் போட்டால் two into twenty two by seven, ten five seven five thirty five metre தான் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பாருங்க. வயலில் அடிக்கப்பட்டுள்ள கட்டையில் மூணு புள்ளி ஐந்து மீட்டர் நீளம் கொண்ட தும்பு கயிறு கொண்டு ஆடு கட்டப்பட்டுள்ளது. ஆடு மேயக்கூடிய அதிகபட்ச பகுதியின் பரப்பளவு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வட்ட வடிவ வயல் தான், வட்ட வடிவ வயல்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஆடு வந்து கட்டப்பட்டுள்ளது. ஆனால் அது மேயக்கூடிய பகுதியோட அதோட ஆரம் கொடுத்துட்டாங்க. அது வந்து மேயக்கூடிய பகுதியோட பரப்பளவு கேட்டிருக்காங்க. ஸோ ஆர் வந்து மூணு புள்ளி அஞ்சு மீட்டர், பரப்பளவு pi r square, twenty two by seven, three point five into three point five. ஓகேவா? இதை கேன்சல் பண்ணால் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ். இது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணால் thirty eight point five metre square. ஓகேவா? இந்த கயிறு கட்டப்பட்டுள்ள ஆரம் கொடுத்துட்டு கயிறோட நீளம், அதாவது ஆரம் கொடுத்துருக்காங்க. அந்த கயிற்றோட நீளம் தான் நமக்கு ஆரம். ஸோ அந்த அதை ஆரமாக எடுத்துக்கிட்டு அந்த அது சுற்றி வரக்கூடிய அந்த பகுதியோட பரப்பளவு கண்டுபிடிச்சிருக்கோம்.